வெங்காய பூண்டு சட்னியை பற்றி இப்போ பார்க்கலாம். சால்ட்டு உங்களுக்கு வதக்கும்போது நீங்கள் தூவிட்டீங்கன்னா எளிதில் வதங்கிரும். வெங்காயம் காய்கறி இதையெல்லாம் நீங்கள் வதக்கும்போது சால்ட்டையும் தூவிட்டிங்கன்னா, ருசிக்கு தகுந்த சால்ட்டு போட்டுட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். சால்ட்டை வந்து அளவாகவே பயன்படுத்துங்க. குறைஞ்சாலும் பரவாயில்லை, கூடத்தான் கூடாது. ஏன்னா சால்ட்டு வந்து ப்ரெஷருக்கு ரொம்ப கெடுதி. கருவேப்பிலை இந்த சட்னியில் பயன்படுது. இந்த கருவேப்பிலை வந்து வயிற்று கோளாறுகளை தீர்க்கக்கூடியது, ஜீரண சக்தியை கூட்டக்கூடியது. கருவேப்பிலை சட்னி அரைச்சி சாப்பிட்டுட்டிங்கனாக்கா வயிற்று கோளாறுங்கிற ஒன்று ஏற்படவே செய்யாது. வாரம் இருமுறையாவது நீங்கள் கருவேப்பிலை சட்னி செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த சட்னியில் கருவேப்பிலையும் பிரதானமாக இருக்குது. இது அயன் சத்து நிறைந்ததுனால முடி கொட்டுறதையும் தடுக்குது. அதனால் கருவேப்பிலையை அதிகம் பயன்படுத்துங்க. சின்ன வெங்காயம் ஒரு மெடிக்கல் ஹேர்பு. இந்த சின்ன வெங்காயத்தை தட்டி நம்ம நெத்தியில் தேய்ச்சிட்டா தலைவலியும் காணாமல் போயிடும். வீட்டில் அம்மை எதுவும் வாத்துட்டுனா உடனே சின்ன வெங்காயத்தை கோர்த்து வாசலில் கட்டி தொங்க விட்டுருவாங்க. ஏன்னா இது ஒரு ஆன்டிபயாட்டிக். பூண்டு சொல்லவே வேண்டாம், ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுது, கெட்ட கொழுப்பை கரைக்குது, வாய்வு தொல்லைகள்லேருந்து நம்மளை காக்குது. அதனால் பூண்டு கண்டிப்பாக நாம் உணவில் சேர்க்க தவறக்கூடாது. பூண்டு சட்னி வாரம் இருமுறையாவது சாப்பிட்டிங்கன்னா வயிற்றில் எந்த வாய்வு கோளாறுகளும் ஏற்படாது. இரத்தத்தை நல்லா சுத்திகரித்து நோய் வராமலும் காக்குது. இது ஒரு சரியான நோய் எதிர்ப்பு ஹெர்பல்னு சொல்லலாம். தவறாமல் சேருங்க. பாருங்கள், பூண்டு சட்னிக்குரிய ஜாமான்கள்லாம் சின்ன வெங்காயம், சிகப்பு மிளகாய், பூண்டு, உப்பு, சமையல் எண்ணெய். இதை நாம் முதல்ல வாணலியில் கொட்டி நல்லா வணக்கணும். வணக்கும் போதே நீங்கள் அந்த உப்பையும் கலந்துட்டீங்கன்னா சீக்கிரத்தில் வதங்கிறதோட மிளகாயும் கமராது. இல்லைன்னா பாருங்கள், வீடு பூரா கமரல் அடிக்கும். அதனால் வதக்கும் போதே உப்பையும் கலந்துக்கோங்க. இந்த சட்னி நமக்கு கருவேப்பிலையும் சேர்ந்துருக்கு பாருங்கள். நமக்கு ஜீரண கோளாறுகளை தீக்குது, சுவையாக இருக்குது. புல்லு தோசை போன்ற தோசைகளுக்கு, ராகி தோசை, புல்லு தோசை போன்ற தோசைகளுக்கு இது ஒரு நல்ல மேட்சான சட்னி. தவறாமல் செய்து பயனடைங்க. இந்த மெடிக்கல் ஹெர்பு சட்னியை சாப்பிட தவறாதீங்க. Famous Astro channel சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.